இந்த உலகத்தோட மொத்த வாழ்வாதாரமே விதையில தான் அடங்கியிருக்கு. விதை இல்லை அப்படின்னா ஒரு உயிரினமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போனா விதைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உலகத்திலேயே உணவு உற்பத்தியில் விதைகள்ங்கிறது பெரிய பங்காகிட்டு இருக்கு. அந்த விதை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம விவசாயியாக இருந்தாலும் விவசாய பொருட்களை உணவாக எடுத்துக்கிறவங்களா இருந்தாலும் விதைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கான காணொலி தான் இந்த காணொலி. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நம்ம கடந்த 7 ஆண்டுகளாக நாட்டு காய்கறி விதைகள் பரவலாக்கம் பணியிலையும் அதை பயிரிடக்கூடிய சூழல்லையும் இருக்கிறோம். தொடர்ச்சி அதை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ விதைனா என்ன அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய நண்பர்களுக்கு தெரியும், விவசாயிகளுக்கு கண்டிப்பாக விதைனா என்னன்னு தெரியும். நிறைய பேருக்கு விதை அப்படின்னா ஒரு தாவரம், அதை போட்டு முளைக்க வைக்கலாம், அதனால நமக்கு உற்பத்தி கிடைக்கும், பொருள் கிடைக்கும் அப்படின்னு மட்டுமே நினச்சிட்டு இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பல்வேறு கூறுகள் என்ன, இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன அனுபவ பகிர்வு தான் இந்த பகிர்வு. விதை அப்படின்னா உறங்கி கொண்டிருக்கும் ஒரு தாவரம் அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு தாவரத்துடைய உறக்க நிலையை விதைன்னு குறிப்பிடுறாங்க. அந்த விதை முளைப்புத்தன்மை அல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அது விதைன்னு கருதப்படாது. அப்போ அது நமக்கு ஜெர்மினேஷன் கொடுக்காது, உணவு உற்பத்தி ஆகாது. அப்போது முளைப்பு திறன் இருக்க ஒரு உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாவரம், ஒரு தாவரத்துடைய உறக்க நிலையை விதை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த விதையுடைய கூறுகள், இந்த விதையை நம்ம எப்படியெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, விதை அப்படின்னா நமக்கு உறங்கி கொண்டிருக்கும் ஒரு தாவரம் சொல்லிட்டோம். ஏதோ ஒரு தாவரத்துடைய உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் நம்ம விதைன்னு குறிப்பிடுறோம். இதை நம்ம எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா, விதை அப்படின்னா எல்லாமே விதைகள் தான். ஒரு தாவரத்தை உருவாக்கக்கூடிய எல்லாமே விதைகள் தான். ஆனால் இதோடைய உருவத்திலையும் இதோடைய தோற்றத்திலையும் நமக்கு மாற்றங்கள் ஏற்படும். இதை பார்க்குற விதங்கள் அப்படிங்கிறது மாறும். எப்படி எப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம்னா, இருக்கிறதுலே ரொம்ப சின்ன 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 விதைகள் இருக்குது. இந்த விதைகளை நம்ம நேரடியாக கொண்டுட்டு போயிட்டு நடவு செய்ய முடியாது. அப்படி நடவு செய்யக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிறதுனால நாற்று விட்டு எடுத்து நடவு செய்கிறோம். அப்போ விதைகள் முதல் அடுத்த கட்டமாக எங்கே நகருது அப்படின்னா நாற்றுகளாக நகருது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நெல், தக்காளி, கத்திரி, மிளகாய் இதெல்லாமே நம்ம நாற்று விட்டு அதுக்கப்புறம் அதுக்கான போதிய இடைவெளி கொடுத்து எடுத்து நடவு செஞ்சு உற்பத்திகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா? அப்போ விதைங்கிறது அடுத்ததாக நாற்றுகளாக மாறுது. நாற்றுகளையுமே நம்ம ஒரு உற்பத்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாவரங்கிறதுனால அதையுமே நம்ம விதை நாற்றுன்னு தான் சொல்கிறோம், விதைகள் தான் சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது விதைகள் அடுத்ததாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா கிழங்கு. அப்போ கிழங்கையுமே நம்ம விதைன்னு தான் சொல்லுவோம். அப்போ கிழங்குலையுமே வந்து ஒரு உறங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தாவரம் இருக்குது. அப்போது இந்த கிழங்கையும் நம்ம விதைகள் அப்படின்னு குறிப்பிடுறது உண்டு. அப்போ கிழங்கு வகைகள் நிறையா இருக்குது. உணவுப் பொருட்களில் பெரும்பகுதியாக மண்ணுக்கு மேலே விளையக்கூடியது, மண்ணுக்கு கீழே விளையக்கூடியது. மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய எல்லாமே நம்ம கிழங்குகள்னு சொல்கிறோம். சில கிழங்கு ரகங்கள் மண்ணுக்கு மேலேயும் விளையும், கொடி தாவரங்களாக வளர்ந்து மண்ணுக்கு மேலேயும் விளையக்கூடிய கிழங்கு ரகங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது கட்டிங்ஸ். சில இதை பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸில் தான் நடவு செய்வோம். அதாவது கட் பண்ணி அதை நடவு செய்வோம், துண்டு துண்டாக வெட்டி நடவு செய்வோம். அதோடைய கணுகுகள் எடுத்துக்காட்டு கரும்பு எடுத்துக்கோமே, கரும்புக்கு எங்கே இருக்குது விதை? ஆனால் பூக்கும் விதை இருக்கும். ஆனால் நம்ம அதை விதையை எதை பயன்படுத்துவோம் அப்படின்னா நறுக்கி அதோடைய கணுக்களை தான் நம்ம பயிர் செய்யறதுக்கு பயன்படுத்துவோம். அப்போது நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் கொடி, இந்த கொடியையுமே நறுக்கி நம்ம நடவு செய்வோம். பூச்செடிகளில் நிறைய பெரும்பான்மையான பூக்களை வந்து நறுக்கி நடவு செய்யக்கூடிய பூக்கள் தான் இருக்கும். அப்போது இப்போ எடுத்துக்காட்டுக்கு புதினா எடுத்துக்கோமே. புதினாவுக்கு நம்ம விதை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் அதுக்கு விதை இருக்குது. அதுக்கான தட்பவெப்ப நிலையும் சூழ்நிலையும் இருக்கும்போது அது பூத்து காய்க்குது அப்படிங்கிறாங்க. நம்ம பகுதியில் அதுக்கான விதைங்கிறத நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்போ அது கட்டிங்ஸை தான் நடவு செய்கிறோம். அப்போது நம்ம ஃபஸ்ட்டு விதைகளாக நடவு செய்கிறோம், அதுக்கடுத்து நாற்றுகளாக நடவு செய்கிறோம், அடுத்து கிழங்குகளாக நடவு செய்கிறோம், அதுக்கடுத்து கட்டிங்ஸ். இப்போ முருங்கை மரம் எடுத்துக்கோமே, போத்துன்னு சொல்லுவோம். மரங்களில் நிறைய ரகங்கள், நிறைய மரங்களை வந்து பால் தன்மை இருக்கக்கூடிய பெரும்பகுதியான மரங்களை நம்ம போத்துகளாக நடவு செய்வோம். அப்போ போத்துங்கிறது அங்கே மரத்துக்கான விதையாக நம்ம பயன்படுத்தக்கூடிய. அப்போ உயிருள்ள ஒரு தாவரத்தை உருவாக்கக்கூடிய எல்லா பொருளையுமே நம்ம விதைன்னு குறிப்பிட முடியும். இதில் இப்போ நிறைய நமக்கு ஒட்டு ரகங்கள் வந்துருச்சு, நாட்டு ரகங்கள் இருக்குது. இப்போ இந்த நாட்டு ரகத்துக்கும் ஒட்டு ரகத்துக்குமான வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கு நிறைய நம்ம அதை குறித்து புரிதலோடு இருந்தோம் அப்படின்னா அதை நம்ம வேறுபடுத்திட முடியும். இதுக்கு ரெண்டுக்குமான வேறுபாடை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய டாபிக். அது குறித்து உங்களுக்கு காணொலி தேவை, விளக்கம் தேவை அப்படின்னா நாட்டு ரகம் ஒட்டு ரகம் குறித்து நம்ம தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். ஆனால் இதில் நாட்டு ரகம் குறித்து நம்ம பார்ப்போம். நாட்டு விதைகள் அப்படின்னா, நாட்டு விதைகள்னா என்ன? விதைன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ நாட்டு விதைனா என்ன அப்படின்னா, நாட்டு விதை அப்படிங்கிறது அந்த இடத்த பூர்வீகமாக கொண்ட உணவுப் பொருளுக்கு தேவையான ஒரு விதை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நிறைய விதைகள் நம்ம பகுதியில் தகவமைச்சு அது தொடர்ச்சியாக அங்கே வளர்கிறதுக்கான சூழலை ஏற்றுக்கிட்டு தொடர்ந்து அங்கே விதைகள் பரவலாக்கம் பண்ணி அதுவே தகவமைச்சிரும். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் போனதுக்கப்புறம், நிறைய தலைமுறைகள் கடந்ததுக்கப்புறம் இது இந்த நாட்டில் பிரதானமாக காணக்கூடிய ஒரு தாவரம், பிரதானமாக காணக்கூடிய ஒரு காய்கறி. அப்போ அது அந்த நாட்டை பூர்வீகமாக கொண்டது அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட முடியுது. நிறைய காய்கறிகள் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து வந்து தகவமைச்ச காய்கறிகள் நிறைய இருக்குது. ஆனால் நம்மகிட்ட பூர்வீகமாக இருந்து நம்ம முன்னோர்கள் உணவு பழக்கவழக்கத்தில் எடுத்துட்டு இருந்த காய்கறிகளை நம்ம நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த நாட்டு காய்கறிகள்லாம் தன்னுடைய அடுத்த தலைமுறையை பெருக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கக்கூடியது. அப்போது ஒரு முறை நம்ம நடவு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கான விதைகளை பாதுகாத்துக்க முடியும். நம்ம பாதுகாக்க தவறுனாலும் அந்த தாவரம் அந்த விதைகளை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே செய்யும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு தாமரை விதை, ஒரு குளத்துல பூத்துட்டு இருக்கக்கூடிய தாமரை அதோடைய விதைகள் கீழே விழுந்திருக்கு அப்படின்னா அந்த கேப்பில் போயிட்டு அந்த பாலம் பாலமாக வெடிக்கும். வெயில் காலங்கள் வந்து வறண்டுருச்சுன்னா கூட பாலம் பாலமாக வெடிக்கும், உள்ளே போய் செட்டில் ஆகிக்கும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த தாமரை விதை வந்து அங்கேருந்து திரும்ப எப்போ நீர் வருதோ அங்கே வளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம மீன் குஞ்சுகள் இதெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம நிலத்துல குளத்துல விடுறது கிடையாது. ஆனால் தண்ணி வந்துருச்சு அப்படின்னா அந்த தண்ணியிலேருந்து வரும், வெளியிலேருந்து வரும்போது எடுத்துட்டு வரும். அப்போது இந்த மாதிரி விதைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யும். இப்போ மீன் முட்டைகளோ குஞ்சுகளோ எப்படி பயணம் செய்யுதோ அதே மாதிரி விதைகள் பயணம் செய்யும். தண்ணி மூலமாக பயணம் செய்யும், காற்று மூலமாக பயணம் செய்யும், விலங்குகளோட கழிவுகள் மூலமாக பயணம் செய்யும், பறவைகளோட கழிவுகள் மூலமாக விதைகள் பயணம் செய்யும். அப்போ இந்த விதைகள்ங்கிறது பயணத்தில் ரொம்ப முக்கியமானது. வெளியிலேருந்து நமக்கு எப்படி ஒரு விதை வந்து தகவமைக்குது அப்படின்னா அங்கிருந்து வரக்கூடிய அந்த விதைகள் இங்கே ஆகி இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய வளர்ச்சிகளை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த உற்பத்திகளை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. அது உணவுக்கு ஏற்றதாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை உணவு பழக்க வழக்கத்தில் தொடர்ச்சியாக எடுத்துக்கிறோம், அது இங்கே தகவமைச்சிக்குது, அதுக்கப்புறம் அதை பயிரிட தொடங்கிடுறோம், அதை பாதுகாக்க தொடங்கிடுறோம், அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம உணவுக்கு ஏற்றுக்கிறோம். அப்போ சூழலுக்கு தீங்கு ஏற்படுத்தாத எல்லா விதைகளுமே ஒரு நாட்டில் தகவமைக்குது அப்படின்னா அது நாட்டு காய்கறி விதைகளாக இருக்குது. அப்போ இந்த ஒட்டு ரகங்கள்ங்கிறது இதில் மேம்படுத்தியிருக்காங்க. அந்த மேம்பாடு உடலுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். அடுத்ததாக இதில் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் GMO, genetical modified அப்படிங்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தான விதைகள். இதை அனுமதிக்கிறதுக்கு தான் நிறைய நாடுகளில் தடை விதிச்சிருக்கிறாங்க. நம்ம நாடுகள்லையும் நிறைய காய்கறி விதைகளுக்கு தடை விதிக்க கூறி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலது நமக்கு புழக்கத்தில் தான் இருக்குது, ஒரு சிலது தான் நமக்கே தெரியாமல் நம்ம அதை உணவில் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதை குறித்து நம்ம தனியாக பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு காய்கறிகளில் விதைகள் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த விதைகளுடைய பட்டம் குறித்து நம்ம இப்போ ஒரு காணொலி தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த காணொலியை நம்ம தாராளமாக பார்க்க முடியும். பட் எந்த பட்டத்தில் எந்த காய்கறிகளை நடவு செய்ய முடியும், எப்போ அதிகமாக உற்பத்தி எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. பொதுவாக காய்கறிகள் அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான ரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு குறிப்பிட்ட தக்காளி அப்படின்னா அதில் நிறைய ரகம் இருக்கும், வெண்டைக்காய் அப்படின்னா அதில் நிறைய நிறைய ரகங்கள் இருக்கும், பூசணிக்காய் அப்படின்னா அதில் நிறைய ரகங்கள் இருக்கும். இப்போ இந்த ரகங்கள் எல்லாம் எப்போ பயிர் செய்யுது, அந்த ரகங்களுக்கு ஏற்ற பட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தனியாக குறிப்பிடுவோம். விதைகள் குறித்து ஓரளவுக்கு ஒரு சின்ன புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விதைகள் அப்படின்னாலே உறங்கி கொண்டிருக்கும் ஒரு தாவரம் அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளுக்கான மூலப்பொருளாக நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த விதைகள் நம்ம பரவலாக்காட்டினாலும் தன்னியல்போடு தன்னை பரவலாக்கக்கூடிய தன்மைகளை கொண்டதை தான் நம்ம காய்கறி விதைகளில் நாட்டு காய்கறி விதைகள்ங்கிறோம். அப்போ தற்சார்பு, வேளாண்மையில் தற்சார்புன்னு பேசக்கூடிய நாம நாட்டு காய்கறி விதைகளை எடுத்தால் மட்டும்தான் விவசாயம் தற்சார்பாக இருக்க முடியும். அந்த விதைகளும் தன்னியல்போட துவங்கும். அப்போது நம்ம விதைக்காக இன்னொரு நாட்டையோ இன்னொரு இதையோ கையேந்த தேவையில்லை, எதிர்பார்த்து காத்திருக்க தேவையில்லை அப்படிங்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காய்கறிகளில் நாட்டு காய்கறி விதைகள் எல்லார்ட்டையும் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போது திடீர்னு நாளைக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய காய்கறி விதைகள் வரலை அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் காய்கறிகள் சமைச்சு சாப்பிட முடியாத சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்குது, ஆனால் அதுக்கான விதைகள் இன்றைக்கி இருக்கான்னு கேட்டால் ரொம்ப குறைவாக இருக்குது. இயற்கை விவசாயம் விதைகள் சார்ந்து பயணிக்கிறவங்க கிட்ட தான் இருக்குது. இது எல்லாருக்கிட்டையும் இந்த புரிதல்கள் போய் சேரணும் அப்படின்னு நம்பிக்கையில் இந்த காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் விளக்கமாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.